அப்படி சொல்ல வேண்டிய நிலை என்ன வந்துடும்?
ஓட்டு இல்லை, இந்த ஓட்டு அப்படிதான் அவங்க சொல்கிறாங்க.
ஓட்டு இல்லையா? மதிமுக
வேண்டாங்க, மதிமுக வேண்டாங்க.
Taste Daily. Taste the Daily.
தேமுதிக கன்ஃபார்ம்டு, இன்னைக்கு இந்தியா பிளாக் உள்ள வருது, திமுக கூட்டணி வருது. யார் வெளியில் போகிறாங்க? தேமுதிக அவங்க தம்பி சுதீஷ், முதலமைச்சர் ஸ்டாலின், மனைவி திருமதி துர்கா ஸ்டாலின், மகன் உதயநிதி, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், ரெண்டு குடும்ப கட்சிகள் சந்தித்து உறவாடி இருக்கிறார்கள். தேமுதிக இந்த பக்கம் வருது, இந்த பக்கம் வருது, அப்படிதான் இதை எடுத்துக்கணும்.
இந்த பக்கம் வருது, சார். அங்கே அதிமுகவில் ஒரு எம்பி சீட்லாம் உறுதியாயிருக்குல்ல,
தேமுதிகவையும் மதிமுகவையும் ஒரு கூட்டணியில் கண்டிப்பாக ஸ்டாலின் அவர்கள் வைத்துக் கொள்ள மாட்டார். ஸ்டாலினை பார்த்து நலம் விசாரித்து என்னென்னமோ டைலாக்லாம் அந்த அம்மா கொடுத்துருக்காங்க. இப்போ 40 வருஷமாக எங்கள் கல்யாணத்தை கலைஞர் தான் பண்ணி வச்சார். இதை சசிகலாவும் சொன்னாங்க.
குடும்ப நண்பராகவும் அந்த குடும்பம் இருக்குல்ல
தமிழ்நாட்டில் இருக்க பலரோட திருமணத்தை கலைஞர் தான் செஞ்சு வச்சார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் அந்த அளவுக்கு அரசியல் ரீதியாக அன்னைக்கு வலுவான ஒரு தலைவராக இருந்தார். ஸோ ரெண்டு குடும்ப கட்சிகள் தங்களுக்கு இடையிலான அரசியல் உறவை உறுதிப்படுத்திக் கொள்கிறார்கள் என்று தான் நம்ம பார்க்கணும்.
சார். தேமுதிக கொடுக்குற அளவுக்கு சீட் இருக்குமா? ஏன்னா அவங்க பெரிய கட்சி, 40 50ன்னு போன 16 தேர்தல்லாம் எப்படி இருந்துச்சு?
அல்ல, அதெல்லாம் இல்லை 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 அதெல்லாம் ஸ்டாலினுக்கு யாரை எங்கே வைக்கணும்னு தெரியும். எச் ராஜா சொன்னது உண்மை Devendran. Stalin is more dangerous than கலைஞர்னார் கருணாநிதி. உண்மைதான். Stalin is the most luckiest chief minister. அவருக்கு எதிரியே இல்லை. லட்டு மாதிரி இஷ்யூவை கையில் கொடுத்தா கூட எடப்பாடியால் ஹேண்டில் பண்ண முடியுது, எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியுது. ஒரு கஸ்டோடியல் டெத் இஷ்யூவை கூட வந்து புது பிளேயர் விஜய் தானே எடுக்க முடியுது. 24 பேர் இந்த ஆட்சியில் செத்து போன கஸ்டோடியல் டெத் ஃபேமிலிஸை கொண்டு வந்து மேடையில் ஏற்றுற அந்த ஐடியா யாருக்கு வருது? விஜய்க்கு தான் வருது. எல்லா கட்சியும் இன்றைக்கி திமுகவோட ஐக்கியமானம் தான் விரும்புகிறாங்க. பாமகக்குள்ள அப்பா புள்ள சண்டையில் அப்பா திமுகவோட போகணுன்றாரு, புள்ள பிஜேபியோட போகணுன்றாரு.
சீட் ஷேரிங்ல பிரச்சனை வராதா?
அதெல்லாம் அவர் பார்த்து இல்லை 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 அதெல்லாம் அவங்களெல்லாம் அவர் எப்படி சமாளிக்கணும்னு தெரியும்.
கமலும் இருக்காருல்ல,
கூட்டணி கட்சிகள் எல்லாருமே இப்போ அவங்க பேசுகிறாங்க. இடதுசாரிகள் எல்லாரும் கூட கேட்பாங்க.
விசிகா கூடுதலாக கேட்பாங்க, மார்க்சிஸ்ட் கூடுதலாக இருக்கும்.
கேட்பது உரிமை, கொடுப்பது கடமைன்னு கலைஞர். கட்சியில் இதயத்தில் இடம் கொடுப்பாரு. அந்த என்ன நடக்குதுன்றது வைகோவுக்கு தெரியுங்க. ஃபார் your information, இன்றைய சம்பவம் வந்து மெசேஜ் டு மதிமுக, வெளியே போங்கள் என்று மதிமுகவுக்கு முதலமைச்சர் அறிவுறுத்தி விட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வருதுன்னா உடனே திமுகவோட ஈகோ சிஸ்டம் நாங்கள் அனுப்பலன்ற மாதிரி ஒரு கதையை கட்ட வைத்து விடுவாங்க, கம்பி கட்டுவாங்க. ஆனால் என்ன மெசேஜ்ன்றது அவங்களுக்கு தெரியும்.
சீமான் கூட தான் போய் துக்கம் விசாரிச்சார், நேர்ல சந்திச்சார். அப்ப வராத இது Premalatha சந்திச்சா மட்டும் வந்துருமா?
இது வெறும் நலம் விசாரிப்புன்னு மட்டும் நீங்க நம்புறீங்களா? சீமான் பார்த்ததுலேயும் ஒரு அரசியல் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். சீமான் பார்த்ததுலேயும் ஒரு அரசியல் இருக்கு. அதை விட ஆழமான அரசியல் Premalatha பார்த்ததுல இருக்கு. இதனுடைய மெசேஜ் வைகோவுக்கு.
சரி, அப்படி ஒருவேளை வெளியில போறாருன்னா எங்க போவாங்க? அதிமுக கூட்டணியா இல்ல விஜயா?
அவர் எங்கடா எங்க? பட் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரெண்டு நல்லா தெரியுது. எவ்வளோ கட்சிகளை சேர்த்துக்க முடியுமோ அவ்வளோ கட்சிகளை சேர்த்துக்கணும்னு பார்க்குறாங்க. சிலரை வெளியேற்றிடணும்னு பார்க்குறாங்க. பாமக வந்துன்னா அவங்களையும் கூட எடுக்கிற வாய்ப்பு இருக்குல்ல Ramadoss.
விசிகா?
அதெல்லாம் நாங்கள் பார்த்துப்போம், உங்களுக்கு ஏங்க கவலை? அந்த மெசேஜை தானே அவர் ஸ்டாலின் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இப்போ இது வந்து மதிமுகவுக்கு கொடுக்குற மார்ச்சிங் ஆர்டர்ஸ்.
அப்படி சொல்ல வேண்டிய நிலை என்ன வந்துடும்?
ஓட்டு இல்லை, இந்த ஓட்டு அப்படிதான் அவங்க சொல்கிறாங்க.
ஓட்டு இல்லையா? மதிமுக
வேண்டாங்க, மதிமுக வேண்டாங்க.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
Tamil Nadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை அவரது இல்லத்தில் வைத்து தேமுதிக பொதுச் செயலாளர் Premalatha விஜயகாந்த் மற்றும் கட்சி நிர்வாகிகள்லாம் போய் சந்திச்சிருக்கிறாங்க. சந்திச்சு நலம் விசாரிச்சிருக்கிறாங்க. அது குறித்து உங்களுடைய பார்வை?
அதுதான் தேமுதிக திமுக கூட்டணிக்கு வரப்போகுது, அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன? ரெண்டு குடும்ப கட்சிகள் சந்தித்திருக்கின்றன, அவ்வளோதான். தேமுதிக அவங்க தம்பி சுதீஷ், முதலமைச்சர் ஸ்டாலின், மனைவி திருமதி துர்கா ஸ்டாலின், மகன் உதயநிதி, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். இந்த பக்கம் கட்சியில் ஒரு ரெண்டு பேர், அவங்க கட்சியில் I think அவங்க பேர் மறந்து போச்சு எனக்கு. அவங்க தேமுதிகலேருந்து ரெண்டு பேர் போயிருக்காங்க. ரெண்டு குடும்ப கட்சிகள் சந்தித்து உறவாடி இருக்கிறார்கள். அந்த பக்கம் தேமுதிக இந்த பக்கம் வருது, இந்த பக்கம் வருது.
இந்த பக்கம் வருது.
அப்படி தான் இதை எடுத்துக்கணும்.
சார், அங்கே அதிமுகவில் ஒரு எம்பி சீட்லாம் உறுதியாயிருக்குல்ல,
அது அவங்க இப்போ இங்கே வராங்கன்னா மோஸ்ட்லி அதுக்கு வாய்ப்பு இல்லை. வேண்டுமானால் அது பேரத்திற்கான தூண்டில் கூட நீங்கள் நினைக்கலாம். எனக்கு தெரிஞ்ச இந்த தடவை வந்துடுவாங்க அவங்க, கண்டிப்பாக திமுக பக்கம் வந்துடுவாங்க. அந்த அஷூரன்ஸ் இல்லாமல் இந்த சந்திப்புக்கு திமுக தலைவர் ஒப்புக்கொண்டு இருக்க மாட்டார். ஸோ ஒன் மோர் பார்ட்டி ஜாயின் பண்ணுது இந்தியா கூட்டணியில், அப்படி தான் நான் இதை பார்க்குறேன்.
ஏற்கனவே பேக்டாக இருக்காங்க.
இல்லை, I think மதிமுக வெளியில் போய்டும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தேமுதிக வருகையோட அர்த்தம் வந்து எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. தேமுதிகவையும் மதிமுகவையும் ஒரு கூட்டணியில் கண்டிப்பாக ஸ்டாலின் அவர்கள் வைத்துக்கொள்ள மாட்டார்.
ஏன்?
அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ சில சம்பவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நுட்பமாக பார்க்கணும் தேவேந்திரன். அதாவது சில டாட்ஸை தான் நீங்கள் கனெக்ட் பண்ணணும். நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இதுங்க ஃபுட்போர்டில் போகுது இப்போ அலையன்ஸ். அங்கே டெல்லியில் எப்படி பிஜேபியில் எல்லாம் ஏறி அவன்லாம் ஊரில் இருக்கவன்லாம் பிஜேபியில் தான் இருக்கான். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அதே நிலைமை. எல்லாரும் திமுக கூட்டணியில் ஐக்கியமாயிட்டான். ஃபுட்போர்டில் தான் தொங்குறாங்க அவங்க வந்து. இந்த லட்டி சார்ஜ் க்ரௌடுன்னுவாங்க, அந்த லெவலில் உள்ளே தொங்குறாங்க. இந்த மூன்று தேமுதிக சாரி மதிமுக பிரதிநிதிகளை அவர் சேர்த்தார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு மாதத்துக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னால், ஒரு 2 மந்த்ஸ் முன்னால் அவங்க ஒருத்தர் தேர்தலில் போட்டிட்டவர் திருப்பூர் தொகுதியில், மற்ற 2 பேர் வந்து அவங்க கட்சியிலே யாரும் இல்லை, அந்த முன்னணி நிர்வாகிகள்.
முன்னாள் தேர்தலில் போட்டிட்டவங்களாம்
பட் அதை சென்ட் பண்ணக்கூடிய மெசேஜ் வந்து உங்களுக்கு கூட்டணியில் இருந்துக்கிட்டு இந்த 8 வருஷத்தில் 7 வருஷத்தில் அவர் யாரையும் சேர்த்ததில்லை. காங்கிரஸ் விசிகாலேருந்தெல்லாம் அவர் சேர்த்ததே கிடையாது. அது சேர்க்குறாருன்னா அது ஒரு மெசேஜ் அது. ஏன்னா அதுக்கு முதல் 4 நாள் முன்னால் அவங்க பொதுக்குழுவில் அவங்க மிக கடுமையாக திமுக விமர்சனம் பண்ணி அரசை எல்லாம் கட்சியை விமர்சனம் பண்ணி பேசினாங்க. நீங்கள் அரசை விமர்சனம் பண்ணால் அவங்க பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இப்போ சிபிஎம்லாம் வந்து பெரிய அளவில் திமுக அரசை விமர்சனம் பண்ணி தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அரசு வேற, கட்சி அரசுன்றது வேற, கட்சி வேற.
நடவடிக்கைகளை அப்படி
இவங்க தனிப்பட்ட முறையில் கட்சியை விமர்சனம் பண்ணி பேசினாங்க. வைகோ மொத்தமாக எல்லாரையும் பேச விட்டுட்டு கடைசியாக அது அவங்க சொந்த கருத்து, நான் அதை அங்கீகரிக்கவில்லைனார். அப்படி தான் வழக்கமாக டைலாக் விடுவார் அவர். அப்படி விட்டார். அதுக்கு பதிலடியாக தான் இந்த வாங்கிக்கோ அப்படின்னு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த 3 பேரை மதிமுகவில் சேர்த்தார். நீங்கள் கவனிங்க, இதே அந்த 3 பேர் திருப்பூரில் மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளர் முன்னிலையில் திமுகவில் சேர்ந்ததானே. அது ஒரு லோக்கல் மீடியாவில் தினமலரில் 12ஆம் பக்கத்தில் சிங்கிள் கால நியூஸு, தந்தி பேப்பரில் 10ஆம் பக்கத்தில் ஒரு சிங்கிள் கால நியூஸ். பட் அறிவாலயத்தில் ஸ்டாலின் முன்னிலையில் சேர்றாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் இப்போ இந்த கூட்டணி அமைஞ்ச பிறகு ஸ்டாலின் திமுக தலைவராக கருணாநிதி மரணத்திற்கு பிறகு வந்த பிறகு இந்த கூட்டணி கட்சி ஒரே கூட்டணியை 3 தேர்தல்களை அவர் சமாளித்து கொண்டு வந்திருக்கிறார். வெற்றிகரமான ஒரு காரியம் அது. யாரையுமே கூட்டணியிலேருந்து அவர் தலைமையில் சேர்த்ததில்லை. நான் மறுபடியும் சொல்கிறேன், டிஸ்ட்ரிக்ட் லெவல்ஸில் லோக்கல் லெவலில் லோ கேடர் யாராவது சேர்ந்துருப்பான், அது வழக்கமானது, அது ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை. அது ரெண்டு கட்சிகளுமே அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. பட் அறிவாலயத்தில் ஸ்டாலின் திமுக தலைவர் முன்னிலையில் மதிமுகலேருந்து கூட்டணி கட்சியிலேருந்து 3 பேர் சேர்றாங்கன்னா that sends a clear political message. அது அனுப்பக்கூடிய அரசியல் சமிக்கை என்பது ரொம்பவும் வலுவானது. அது ஏன்னா அது எதுக்கான பதிலடினா அதற்கு 4 நாட்கள் முன்னால் தான் பொதுக்குழுவில் அவங்க நிறையா பேசினாங்க. தொடர்ச்சியாக துரை வைகோவுடைய பேச்சுக்களெல்லாம் அவங்களை காயப்படுத்திக்கிட்டு தான் இருந்தது.
இப்போ சமீபத்தில் பிரதமரை வேற வரவேற்றிருந்தார்.
அது கோஷ்டி காணும் எல்லாம் தான் போய் நின்னாங்க. திமுக நிற்குது, அண்ணா திமுக நிற்குது, அவரும் போய் நிற்கிறார்.
அரசின் பிரதிநிதிகளாக போனாங்க.
திருச்சி எம்பின்ற முறையில் அவர் போகிறார்.
ஓகே,
ஏன் திரும்ப உட்காந்து ஸ்டேஜ்லேயே உட்காந்துருந்தார்.
ரைட்.
அப்போ எல்லாரும் தான், அவங்கள மட்டும் எதுக்கு அதுக்கு துரை வைகோ குறை சொல்ல முடியாது, அது வேற. பட்
ஏன்னா ஏற்கனவே பிஜேபி அலையன்ஸ் போக போறாரு, மினிஸ்டராக போறாருன்னா பேசிட்டு இருந்தாங்க.
கரெக்ட், அந்த டாக் வந்த பிறகு தான் இது நடக்குது. அவங்க ஆல்ரெடி என்டிஏவோட பேசுகிறாங்க, வெங்கையா நாயுடு மூலமாக பேசிட்டாங்க. டெப்டி அவர் வந்து சிராக் பாஸ்வான் வந்து அந்த இவர் சிராக் பாஸ்வான் இப்போ பீகார் எலெக்ஷனுக்கு அங்கே போகிறாரு, அந்த இடத்துக்கு வருவார், இப்படிலாம் பேச்சுக்கள் அடிபடுகின்றன. இவை எவற்றையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, ஒதுக்கி தள்ளவும் முடியாது. தொடர்ச்சியாக திமுக மீது மதிமுகவில் உள்ளவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனம் வந்து 3 பேர் அவங்க கட்சியில் சேர்க்குறாங்க. அவர் செஞ்சதே இல்லை. ஸ்டாலின் அவர்கள் 7 ஆண்டுகள் அப்படிப்பட்ட ஒரு அரசியலை பேசினது இல்லை. நல்லா கவனிங்க, அவங்க ஒன்றும் ரொம்ப பெரிய லீடர்ஸ் கிடையாது. அந்த 3 பேரும் ரொம்ப லோ லெவல் கேடர் தான் அவங்க. ஒருத்தர் எம்எல்ஏவாக நின்று தோத்தவர் எலெக்ஷனில், மற்ற 2 பேர் திருப்பூரில் மதிமுகவில் ஏதோ கட்சி பொறுப்பில் இருக்கவங்க, ரொம்ப ரேங்க் வைஸ் வந்து அவங்க ரொம்ப கீழே இருக்க ஒரு பார்ட்டி கேடர்ஸ் தான். அவங்க மாவட்ட செயலாளர் முன்னால் சேர வேண்டியவங்க. அவங்களுக்கு சிஎம்ஏ ஆடியன்ஸ் கொடுக்குறாரு திமுக தலைவர்னா அது அனுப்பக்கூடிய மெசேஜ் என்னன்றது தான் நீங்கள் பார்க்கணும். 4 நாள் பொறுத்து மாற்றி வைகோ பார்த்து பேசினார், டேமேஜ் கண்ட்ரோல்னாங்க. அதுக்கு பிறகு ஒன்றும் பெருசாக வாயை திறக்கல. நீங்கள் அந்த 4 நாள் பொறுத்து வைகோ வந்து ஸ்டாலினை சந்தித்து பேசுகிறாரு. அதுக்கு ஒரு வாரம், அதுக்கு ஒரு 2 நாள் கழிச்சு, இப்போ வந்து ஒரு மாதம் முன்னால் நினைக்கிறேன், பூந்தமல்லியில் ஒரு பொதுக்கூட்டத்தில் கட்சி கூட்டத்தில் வைகோ பேசுகிறார். நல்லா கவனிங்க வைகோ ஸ்பீச்சை, தினமலர் தான் அதை கரெக்டாக ரிப்போர்ட் பண்ணி தான். வைகோ சொல்கிறாரு, இப்பொழுது மதிமுகவில் நடந்து கொண்டிருக்கும் சம்பவங்களுக்கு திமுக காரணம் அல்ல. இந்த 3 பேர் திமுகவிலிருந்து மதிமுகவிலிருந்து திமுகவுக்கு போய் சேர்ந்தது காரணம் செந்தில் பாலாஜி தான். இவர்களை தன்னுடைய காரில் அழைத்து கொண்டு போனது மல்லை சத்யா. இது அவர் பேச்சு.
ரொம்ப நாளே ஒருத்தன் நடிக்க முடியாதுல்ல, உண்மை வெளியில் வந்துடும்ல. மொதல் வார்த்தை, தற்பொழுது மதிமுகவில் நடந்து கொண்டிருக்கும் சம்பவங்களுக்கு மல்லை சத்யா இஷ்யூ திமுக காரணம் அல்ல. இந்த 3 பேர் போய் சேர்ந்தது செந்தில் பாலாஜியால் தான்.
திமுக வந்துடுது.
மூணாவது மல்லிக் சத்யா தான் காரில் கூட்டு போனார். திமுக காரணம் இல்லை, ஆனால் செந்தில் பாலாஜி தான் கூட்டு போனார். செந்தில் பாலாஜி திமுகவில் இருக்காரா இல்லை எலன் மாஸ்க் ஆரம்பித்த கட்சியில் தமிழ்நாடு தலைவராக இருக்காரா?
ம்.
ஏன்னா எவ்வளோ மறைச்சாலும் வைகோவால் உண்மையை மறைக்க முடியல. என்ன நடக்குது என்ன நடக்க போகுதுன்றது வைகோவுக்கு தெரியும்.
இல்லை சார், மல்லை ஓகே, மல்லை சத்யா போய் சேரலையே இன்னும்.
இப்போதைக்கு சேர மாட்டார், இப்போதைக்கு சேர மாட்டார். நீங்கள் இதை இப்போ கனெக்ட் பண்ணுங்கள் இந்த இஷ்யூவை. இன்றைக்கி டெவலப்மெண்ட்டை Premalatha போய் ஸ்டாலினை பார்த்து நலம் விசாரித்து என்னென்னமோ டைலாக்லாம் அந்த அம்மா கொடுத்துருக்காங்க. இப்போ 40 வருஷமாக எங்கள் கல்யாணத்தை கலைஞர் தான் பண்ணி வச்சார்.
ம்.
இதை சசிகலாவும் சொன்னாங்க.
குடும்ப நண்பராகவும் அந்த குடும்பம் இருக்குல்ல
தமிழ்நாட்டில் இருக்க பலரோட திருமணத்தை கலைஞர் தான் செஞ்சு வச்சார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் அந்த அளவுக்கு அரசியல் ரீதியாக அன்றைக்கி வலுவான ஒரு தலைவராக இருந்தார். அண்ணான்னு தான் நான் கூப்பிடுவேன், எங்கள் அண்ணான்றாங்க. இதேவா என்னெல்லாம் பேசுன்னு தெரியும் நமக்கு. இப்போ போய் நலம் விசாரிச்சுன்றாங்க. முதலமைச்சர் அவர்களை நலம் விசாரித்தது நெகிழ்ச்சியாக இருக்கிறதுன்னாரு. ஸோ 2 குடும்ப கட்சிகள் தங்களுக்கு இடையிலான அரசியல் உறவை உறுதிப்படுத்திக் கொள்கிறார்கள் என்று தான் நம்ம பார்க்கணும்.
சார், தேமுதிக கொடுக்குற அளவுக்கு சீட் இருக்குமா? ஏன்னா அவங்க பெரிய கட்சி, 40 50ன்னு போன 16 தேர்தல்லாம் எப்படி இருந்துச்சு?
இல்லை அதெல்லாம் இல்லை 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 அதெல்லாம் ஸ்டாலினுக்கு யாரை எங்கே வைக்கணும்னு தெரியும். எச் ராஜா சொன்னது உண்மை Devendran. Stalin is more dangerous than கலைஞர்னார், கருணாநிதினார், உண்மைதான். Is the luckiest chief minister. Stalin is the most luckiest chief minister. அவருக்கு எதிரியே இல்லை. இப்போ கலைஞருக்கு எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு கலைஞர், ஜெயலலிதா கலைஞர், கலைஞருக்கு ஜெயலலிதா, எடப்பாடிக்கு ஸ்டாலின் சிஎம்மாக இருக்கும்போது. இப்போ ஸ்டாலினுக்கு யார் எதிர்கட்சி தலைவர்? லட்டு மாதிரி இஷ்யூ கையில் கொடுத்தா கூட எடப்பாடியால் ஹேண்டில் பண்ண முடியலையே, எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியலையே. ஒரு கஸ்டோடியல் டெத் இஷ்யூவை கூட வந்து புது பிளேயர் விஜய் தானே எடுக்க முடியுது. 24 பேர் இந்த ஆட்சியில் செத்து போன கஸ்டோடியல் டெத் ஃபேமிலிஸை கொண்டு வந்து மேடையில் ஏற்றுற அந்த ஐடியா யாருக்கு வருது? விஜய்க்கு தான் வருது. அவர்கிட்ட நிறையா பிழைகள் இருக்குது, அது வேறு. விஜயும் இல்லை, எடப்பாடியும் இல்லை, பிஜேபி அண்ணாமலை இருக்கும்போதாவது ஏதாவது கட்சின்னு ஒன்று இருந்தது, 4 பேருக்கு தெரிஞ்சுது. இப்போ அண்ணாமலை போன பிறகு சுத்தமாக அப்படி ஒரு கட்சி இருக்கான்றதே யாருக்கும் தெரியல. எல்லா கட்சியும் இன்றைக்கி திமுகவோட ஐக்கியமானம் தான் விரும்புகிறாங்க. பாமகக்குள்ள அப்பா புள்ள சண்டையில் அப்பா திமுகவோட போகணுன்றாரு, புள்ள பிஜேபியோட போகணுன்றாரு. இப்போ 2 பேரும் உடஞ்சாங்கன்னா இவங்களுக்கு தான் லாபம், திமுக தான் லாபம். துண்டு துண்டாக துண்டு துண்டாக எல்லார் ஓட்டும் உடையும் போது அவங்க கன்சால்டேட்டட் ஓட்டு 40% இருக்குல்ல. அது ஈவன் if it comes 35 வந்தால் கூட 35 போகாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், குறைஞ்சாலும் லாபம் தானே.
அவங்க குறைஞ்சாலும் லாபம்.
எதிர்க்க 3-வே ஸ்பிளிட் இல்லைங்க.
ம் ம். சார் இப்போ
இண்டெக்ஸ் ஆஃப் அப்போசிஷன் யூனிட்டி இல்லைன்னா ஒரு ஆளுங்கட்சியை வீழ்த்தவே முடியாது. அது எவ்வளவு தவறுகள் பண்ணாலும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக அட்டூழியம் பண்ணியிருக்கணும். 96ல் ஜெயலலிதா பண்ண மாதிரி அந்த மாதிரி தவறுலாம் இப்போ எதுவும் நடக்கலை.
ஐஓயூன்னு வாங்க, பிரணாய் ராயோட ஸ்டேட்மெண்ட் இது. இண்டெக்ஸ் ஆஃப் அப்போசிஷன் யூனிட்டி இல்லைன்னா நீங்கள் ஒரு அரசை வீழ்த்த முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபோர் கார்னர் ஃபைட் 89 இப்படி தான் இருந்தது தேவேந்திரன். 89 நீங்கள் பிறந்துட்டீங்களா?
இல்லை,
இல்லை. Very good. 89 இப்படி தான் இருந்தது. ஜானகி அணி, ஜெயலலிதா அணி, எம்ஜிஆர் செத்து, 2 காங்கிரஸ் திமுக. 13 வருஷம் பொறுத்து ஜே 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 ஜேன்னு ஸ்வீப் பண்ணிட்டு வந்தார் கலைஞர். எனக்கு இப்போ பார்க்கும்போதெல்லாம் 89 தான் ஞாபகம் வருது.
ஆளுங்கட்சிக்கே அந்த லாபம்.
அது ஆமாம், அப்போ எதிர்கட்சிக்கு வந்த லாபம் இப்போ ஆளுங்கட்சிக்கு வருது. இது வந்து புள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி வேணாங்க, இது பெரிய கம்பசூத்திரம் இல்லை. இது 4 முனை போட்டின்னா கண்ணை மூடின்னு சொல்லிடலாம்.
ஆனா சார், சீட் ஷேரிங்ல பிரச்சனை வராதா?
அதெல்லாம் அவர் பார்த்து இல்லை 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 அதெல்லாம் அவங்களெல்லாம் அவர் எப்படி சமாளிக்கணும்னு தெரியும்.
கமலும் இருக்காருல்ல,
ஒரு ஃபார்முலா இல்லாமல் இப்போயே அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஃபார் your and information, கூட்டணி கட்சிகள் எல்லாருமே இப்போ அவங்க பேசுகிறாங்க. இடதுசாரிகள் எல்லாரும் கூட கேட்பாங்க.
விசிக கூடுதலாக கேட்பாங்க, மார்க்சிஸ்ட் கூடுதலாக.
கேட்பது உரிமை, கொடுப்பது கடமைன்னுவார் கலைஞர். கடைசியில் இதயத்தில் இடம் கொடுப்பார். அந்த மாதிரி இவர் கலைஞர் வந்து ஸ்டாலின் வந்து கலைஞரை விட மோர் டேஞ்சரஸ். அதனால் அவர் வந்து இவங்களெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு ஸ்டாலினுக்கு தெரியுங்க.
சார், இதற்கிடையில இப்போ கமல்ஹாசனை ராஜ்யசபா அனுப்பிச்சாங்க வைகோ இடத்துல.
அதாங்க இப்போ கமல் அங்கே அனுப்பிட்டாங்கங்க. மக்கள் நீதி மையத்துக்கு ஒரு சீட்டு 2 சீட்டு கொடுப்பாங்கங்க. அது ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லைங்க. அதெல்லாம் வந்து அந்த லிஸ்ட்டில் இருக்கும். அதர்ஸ் லிஸ்ட்டில் வந்துடுவாங்க அவங்கெல்லாம், மக்கள் நீதி மய்யம். இப்போ மதிமுக வந்து எனக்கு இன்றைக்கி மெசேஜ் என்னென்னா தேவேந்திரன், நம்ம அதை தான் பேசணும். தேமுதிக கன்ஃபார்ம்டு, இன்றைக்கி இந்தியா பிளாக் உள்ளே வருது, திமுக கூட்டணி வருது. யார் வெளியில் போகிறா? தேமுதிகவும் மதிமுகவும் ஒன்றா இருக்க முடியாது.
2016 இருந்தாங்கல்ல தேமுதிக தலைமையில.
யாரோட இருந்தாங்க? யாரோட எந்த கட்சியோட இருந்தாங்க? திமுக இருந்தது அப்போ, அண்ணா திமுக இருந்ததா?
திமுக இல்ல இல்ல
ஜெயலலிதா 11 வெளியில் அனுப்புனாங்க மதிமுகவை. 2001 கலைஞர் அனுப்புனார்.
இல்ல வெளியே இவராக தான் வந்தாரு, புறக்கணிச்சு.
அது டீசெண்டாக போக சொன்னாங்க. 2011 போகும்படி பணிக்கப்பட்டார். 2001 கலைஞர் வெளிப்படையாகவே தூக்கி போட்டார். என்டிஏவில் மதிமுகவுக்கு இடமில்லைன்னு ஓப்பனாக சொன்னார். இப்போ வரலாறு திரும்புது. என்ன நடக்குதுன்றது வைகோவுக்கு தெரியுங்க. ஃபார் your information, இன்றைய சம்பவம் வந்து மெசேஜ் டு மதிமுக. மதிமுகவும் தேமுதிகவும் ஒன்றா இருக்க முடியாது. ஆனால் இவங்கள அனுப்ப மாட்டாங்க, இமேஜ் எல்லாம் பார்ப்பாங்க. இப்போ இந்த டாக் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நெரேட்டிவ் சோஷியல் மீடியாவில் வருது. தேமுதிக இப்போ உள்ளே வந்ததோட அர்த்தம் Vaiko has shown the door to Vaiko. Premalatha சந்திப்பு, வெளியே போங்கள் என்று மதிமுகவுக்கு முதலமைச்சர் அறிவுறுத்தி விட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வருதுன்னா உடனே திமுகவோட ஈகோ சிஸ்டம் நாங்கள் அனுப்பலைன்ற மாதிரி ஒரு கதையை கட்ட வைத்து விடுவாங்க, கம்பி கட்டுவாங்க. ஆனால் என்ன மெசேஜ்ன்றது அவங்களுக்கு தெரியும்.
சீமான் கூட தான் போய் துக்கம் விசாரிச்சார், நேர்ல சந்திச்சார். அப்போ வராத இது Premalatha சந்திச்சா மட்டும் வந்துருமா?
கண்டிப்பாக வரும். பிரேமலதாவையும் சீமானையும் நீங்கள் ஒன்றா பார்க்க முடியாது. சீமான் கதை வேறங்க. அவர் தனியாக நிற்போம், நாங்கள் தோப்போன்றதுல உறுதியாக இருக்கார். எத்தனை எலெக்ஷனாலும் நான் தனியான தான் நின்று தோப்பன்றார். நீங்கள் தாம்பாள் தட்டில் கொடுத்தா கூட எனக்கு வேணான்றார் அவர். அவர் வித்தியாசமான அரசியல்வாதி, விடுங்க, அது வேறு சப்ஜெக்ட். இதுக்கு மேலே பேசினா தம்பிமார்கள் கோபப்படுவார்கள், அதை விட்டுருங்க.
Premalatha கதை அது கிடையாது. கண்டிப்பாக இது வந்து இது இந்த மாதிரி இருக்கும்பொழுது வந்து குசலம் விசாரிக்கிறன்ற சாக்கில் போய் நம்ம அரசியலில் கணக்கை போட்டுற வேண்டியதான். இது வெறும் நலம் விசாரிப்புன்னு மட்டும் நீங்கள் நம்புறீங்களா?
அரசியல்ல எதுவும் ஒரு காரணத்தோட மட்டும் இருக்காது.
அதைத்தான் நான் சொல்கிறேன். இந்த சந்திப்பை பார்க்குற யாருமே இதில் ஒரு அரசியல் இருக்கிறது ஒத்துப்பான். சீமான் பார்த்ததுலேயும் ஒரு அரசியல் இருக்குது, நான் ஒத்துக்கிறேன். சீமான் பார்த்ததுலேயும் ஒரு அரசியல் இருக்குது. அதை விட ஆழமான அரசியல் Premalatha பார்த்ததுல இருக்குது. இதனுடைய மெசேஜ் வைகோவுக்கு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. தேவேந்திரன் 2001 அப்போ நான் ஏஎன்ஏல இருக்கேன். இதே மாதிரி எலெக்ஷனுக்கு 2 மாதம் முன்னால், இப்போ ஜூலை இது, அது மாதிரி அப்போ பிப்ரவரியில், ஏன்னா நமக்கு அந்த ஏப்ரல் மே தான் கண்டினியூஸ் எலெக்ஷன்ஸ், அந்த சைக்கிள் கரெக்டாக இருக்குது 91லேருந்து. இப்போ கலைஞர் வந்து சிஎம் செக்ரட்டேரியட்லேருந்து அறிவாலயம் வந்தார். டெய்லி அறிவாலயம் வந்துட்டு தான் போவார். வந்துட்டு அன்றைக்கி சீக்கிரமாக புறப்பட்டார் அறிவாலயத்துலேருந்து. அப்படி கிட்ட போகும்போது, கார் கிட்ட அப்படி போகும்போது வைகோ அன்றைக்கி ஏதோ பேசியிருந்தார், நிறைய விமர்சனம் பண்ணியிருந்தார். அதான் மைக்கை போட்டு கேட்டோம், நல்லா ஞாபகம் இருக்குது. அப்படி போனவருடைய கார் கதவை அப்படி ஃப்ரண்ட் சீட்டில் தான் உட்காருவார். திரும்பி இப்படி பார்த்து, வைகோவுக்கு என்டிஏவில் இடமில்லை, ஒன் சென்டென்ஸ், காரில் ஏறி போயிட்டார். பத்தி எரிஞ்சுது, பத்தி எரிஞ்சுது. அது எப்படி என்டிஏ வந்து வாஜ்பாய் கவர்மெண்ட்டு அங்கே இருக்குது, என்டிஏ கன்வீனர் ஜார்ஜ் பெர்னாண்டஸு, என்டிஏல ஒருத்தன் இருக்கானா இல்லையான்னு ஜார்ஜ் பெர்னாண்டஸ் தானே அனௌன்ஸ் பண்ணணும், இவர் யார் அனௌன்ஸ் பண்ணுறதுக்குன்னெலாம் பேசினாங்க. சாயங்காலமே பிஜேபி கிட்டேருந்து ஸ்டேட்மெண்ட் வந்துடுச்சு, தமிழகத்தை பொறுத்தவரையில் கலைஞர் தான் என்டிஏ தலைவர், அவர் தான் முடிவு செய்வார். 2011 ஜெயலலிதா தேமுதிக உள்ளே இழுக்கும்போது 8 சீட்டு, அப்புறம் 7 சீட்டு, அப்புறம் 7 இல்லை 6 தான் நாங்கள். அவர் புரிஞ்சுட்டு போயிட்டார், தேர்தலையே புறக்கணிச்சார். வரலாறு திரும்புகிறது mister Devendran. History repeats it செல்ஃப்னுவாங்க. First time as a tragedy, second time as a farce. வரலாறு ஒவ்வொரு முறையும் திரும்ப திரும்ப நிகழும். முதல் முறை அது துன்பியல் நாடகமாக இருக்கும், இரண்டாவது முறை கேலி கூத்தாக இருக்கும்.
சரி, அப்படி ஒருவேளை வெளியில போறாருன்னா எங்க போவாங்க? அதிமுக கூட்டணியா இல்ல விஜயா?
அவர் ஏங்க அவர் எங்கே போனால் உங்களுக்கு என்னங்க கவலை? அப்படியே உருகுறீங்க அப்படியே நீங்கள். தேவேந்திரனுக்கு என்ன அவ்வளோ உருக்கம்? எங்கேயோ போகிறாரு, எப்படியோ போகிறாரு. கடந்த காலத்தில் அவர் போகாத இடமா அல்லது போக்கிடமே இல்லாமலும் நின்று இருக்காருல்ல. எந்த அரசியல் கட்சியாக தேர்தலை புறக்கணிச்சிருக்காருங்க. அந்த நிலைப்பாட்டை கூட அவர் எடுத்தார் 2011. தோக்கிறோமோ ஜெயிக்கிறோமோ மக்கள்கிட்ட போகணும்ல. 2001 கலைஞர் தூக்கி வெளில போட்டப்ப தேர்தலில் நின்று தோத்தார். 2011 ஜெயலலிதா அவமானப்படுத்தி கூட்டணியை விட்டு வெளியேறுமாறு மறைமுகமாக பணித்த பொழுது விடிய விடிய கட்சியோட செயற்குழு பொதுக்குழு கூடி தேர்தலை புறக்கணிக்கிறோம் நாங்கள். யாருமே செய்யாத தவறுகள் எல்லாம் கடந்த காலங்களில் அவர் செஞ்சிருக்கார். இந்த சந்திப்பின் நோக்கம் என்னவென்பது நான் எழுதி கொடுக்கிறேன் தேவேந்திரன். இன்றைக்கு Premalatha வை, சுதீஷ, தேமுதிக பிரதிநிதிகளை ஸ்டாலின் சந்தித்ததன் நோக்கம், உண்மையான நோக்கம், இது உணர்த்தும் செய்தி என்ன என்பது உங்களையும் என்னையும் விட வைகோக்கு நல்லா தெரியும்.
ஆனால் தெரியாத மாதிரி அவர் நடந்திருப்பார்.
இந்த வாய்ப்புகளை விஜய் பயன்படுத்திப்பாரா சார்?
பயன்படுத்திக்கிறதுக்கான அறிகுறி எதுவும் இப்போதைக்கு தெரியல. மேபி 8 மாதம் இருக்குது, கரெக்டாக ஜூலை முடிஞ்சிச்சு, நான் 5 3 8 மாதம் இருக்குது. I think இந்த நவம்பரில் பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு தான் அது சூடு பிடிக்கும். ஏன்னா பிஜேபியோட கவனம் பை டிசம்பர் தான் இங்கே திரும்பும். அவன் பூரா கவனம் அங்கே இருக்குது. அப்போ அவங்க என்ன செத்து விளையாட்டு விளையாட போகிறாங்கன்றதை பொறுத்து அதுக்கப்புறம் தான் அவங்க ஆரம்பிக்கும்.
இதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கணுமா?
பட்டு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரெண்டு நல்லா தெரியுது. எவ்வளோ கட்சிகளை சேர்த்துக்க முடியுமோ அவ்வளோ கட்சிகளை சேர்த்துக்கணும்னு பார்க்குறாங்க. மேக்ஸிமம் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு பார்க்குறாங்க. சிலரை வெளியேற்றிடணும்னு பார்க்குறாங்க.
இன்னும் சிலரா? இன்னும் வேற
இன்னும் இப்போ பாமக வந்துன்னா அவங்களையும் கூட எடுக்கிற வாய்ப்பு இருக்குல்ல Ramadoss ஐ.
விசிகா
அதெல்லாம் நாங்கள் பார்த்துப்போம், உங்களுக்கு எங்க கவலை. இப்போ அந்த மெசேஜை தானே அவர் ஸ்டாலின் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இப்போ இது வந்து மதிமுகவுக்கு கொடுக்குற மார்ச்சிங் ஆர்டர்ஸ் ப்ளீஸ் அப்படி சொல்கிறது.
அப்படி சொல்ல வேண்டிய நிலை என்ன வந்துட போகுது?
ஓட்டு இல்லை, இந்த ஓட்டு அப்படி தான் அவங்க சொல்கிறாங்க.
ஓட்டு இல்லையா மதிமுக?
வேண்டாங்க மதிமுக வேண்டாங்க. அந்த ஒரு ஃப்ரிக்ஷன் வந்துருச்சு இல்லை. ஒன்றே ஒன்று மட்டும் நான் கேட்குறேன், அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு இது தெரியும், அரசியல் தெரியாதவங்க பற்றி அதுங்கக்கிட்ட நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த 3 பேர் அவர் சேர்த்தார் இல்லை, bus there ends the matter. நான் தான் சொல்கிறேன், அதை அவர் செய்ய முடியாதுங்க. நான் சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேங்க, லோ லெவலில் கட்சிக்கு மாவட்ட செயலாளர் சேர்த்துட்டு போனான்னா பிரச்சனை இல்லைங்க.
அதான்
எவனுமே அனுப்பு, எவனோ ஒருத்தன் எங்கேயோ கீழே சேர்த்துட்டு போகிறான், 1000 நடக்குது கீழே.
ஒரு மாநில பொருளாளர் ஒரு
அவர் சேர்க்க முடியாதுங்க. அவர் திமுக தலைவருங்க, சிஎம் கூட ரெண்டாவது திமுக தலைவர். அவர் திமுக தலைவர் முன்னால் அறிவாலயத்தில் வச்சு நல்லா கவனிங்க, அவன் ஒரு இப்போ மல்லை சத்யா கூட ஒரு ஸ்டேச்சர் இருக்குது, அந்த 3 பேருக்கு ஒன்றுமே கிடையாது. அப்போ அது கொடுக்குற மெசேஜ் என்ன? அவர் இப்போ பார்த்தீங்கன்னா கலைஞர் மரணத்துக்கு பிறகு தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகு ஸ்டாலினுடைய அரசியலை பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்க்ளூசிவாக இருக்கார். எல்லாரையும் அரவணைச்சு போகிறாரு, எல்லாரையும் ஒன்றா வச்சுக்கணும்னு தான் பார்க்குறாரு, கூடிய வரைக்கும் அரவணைச்சு போகணுன்னு தான் நினைக்கிறாரு. பட் ஒன்ஸ் டிசிஷன் எடுத்துட்டாருன்னா is ruthless.
இந்த சூழலை எடப்பாடி பயன்படுத்தி போறார்.
பயன்படுத்தி கொண்டால் ஜனநாயகத்துக்கு நல்லது, பயன்படுத்துகிற மாதிரியான அறிகுறியே தெரியல. மேபி இது எல்லாமே நாள் நெருங்க நெருங்க எல்லாரையும் திமுகவால் அகாமடேட் பண்ண முடியாது, அது இயற்கைக்கு விரோதமானது. அப்போ ஒரு செக்ஷன் வெளியில் போவோம், அதை அவர் பயன்படுத்தணும். அங்கே இருக்க சிக்கல் பிஜேபி ஃபேக்டர், போகணும்னு நினச்சா கூட போக முடியாது, அதுதான் ப்ராப்ளமே. அதுதான் மறுபடியும் சொல்கிறேன், Stalin is the most luckiest chief minister.
நன்றி சார், உங்களுடைய எனக்கு நீங்கள் பண்றதுக்கு மிக்க நன்றி.
நன்றி சார், நன்றி சார், நன்றி sir.
Taste Daily. Taste the Daily.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.